வணக்கம். சந்தைகளில் விற்கப்படுற கெமிக்கல் நிறைந்த டால்கம் பவுடர் பார்த்திங்கன்னா நம்மளோட மிருதுவான சருமத்தை பாதிக்கும். இதற்கு மாறாக நம்ம வீட்டிலையே வந்துட்டு எப்படி பவுடர் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய உலர்ந்த செண்பகப்பூ, மகிழம்பூ, பன்னீர் ரோஜா இதழ்கள், அப்புறம் மறிக்கொழுந்து, சிகப்பு சந்தனம், அதாவது ரெட் சாண்டல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது எல்லாமே வந்துட்டு சம அளவில் எடுத்து ஒன்றா அரைச்சி பவுடர் ஆக்கிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கம்மியான குவான்டிட்டியில் வீட்டிலையே வந்துட்டு மிக்சியில் போட்டு பொடி செஞ்சுக்கலாம். இந்த பொடியை என்ன பண்ணணும்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். அந்த சலிச்ச மிருதுவான பொடியை காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். இதுதான் வந்து இயற்கை முறை டால்கம் பவுடர். இது வந்து குழந்தையிலேருந்தே உபயோகிக்கும் போது என்ன ஆகும்னா வளர்ந்த பின்னாடியும் அவங்களுக்கு வந்து ஸ்கின் மிருதுவாகவும் சரும நோய்கள் எதுவும் வராமலும் இருக்கும். ரெண்டாவது இதுக்காகிற எக்ஸ்பென்சஸும் கம்மி. இதனால் நம்மளுக்கு எந்த ஒரு ஸ்கின் டிசீஸும் வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி ரோஜா இதழ்கள் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டப்பட்ட நீரை கொஞ்சம் எடுத்து அரைச்சி வச்சுள்ள பவுடரில் தெளித்து நிழலில் உலர்த்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல வாசனை மிகுந்த டால்கம் பவுடர் வந்துட்டு நம்மளுக்கு கிடைச்சிரும். ரோஜாவுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா மல்லிகை பூக்களையும் உபயோகிக்கலாம். என்னென்னா இப்போ மல்லிகை ஸ்மெல் பிடிக்கிறவங்க மல்லிகை பூக்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரோஜா ஸ்மெல் பிடிக்கிறவங்க ரோஜா பூக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்கள்லேருந்து எல்லாமே இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். முகத்தில் போட்டதுக்கப்புறமா மேக்கப் போட்டது மாதிரி ஒரு தோற்றம் இல்லாமல் சரும நேரத்துலேயே இருக்கும். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா முகத்துக்கு பளிச்சுன்னு ஒரு பொலிவு தரும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.